இது நேற்று ஈவினிங்குள்ளே வீடியோ. ஹாஸ்பிட்டல் செக்கப் போயிருந்தோமா, அதனால் கொஞ்சம் அலைச்சனால டயர்டாக இருந்தது. அதனால தான் வீடியோ ரொம்ப லேட்டாக அப்டேட் பண்ணியிருக்கேன். நான் ராம்நாட்டில் தான் பார்த்துட்ருக்கேன். ஃபைவ் மந்த்து ஸ்கேன் எடுக்க சொல்லியிருந்தாங்களா, அதனால தான் போனோம். போனதும் போய் டோக்கன் போட்டுட்டு பயங்கரமான பசி, என்னன்னு தெரியல, எனக்கு தயிர் சாதம் சாப்பிடணுன்னு தான் ஆசையாக இருந்தது. ஆனால் நான் சொல்கிற டைலாக்கை எனக்கே எல்லோரும் சொல்லிகிட்டு இருந்தாங்க, வெளியில் வந்தாலே அது பிரியாணியாக தான் இருக்கணும் அப்படின்னு. சரி ஒரு ஹோட்டலை பார்த்து போனால் நல்லா இருந்தது. நல்லா ஆனப்பட்டு பயங்கரமான உப்பாக இருந்தது. எங்கிட்ட சாப்பிட்டுட்டு ஃபோன் பவுச்சும் டெம்பரும் மாற்றுற மாதிரி இருந்தது. ஒரு ரெண்டு கடையில் பார்த்தோம், ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரே மாடலில் தான் இருந்தது. நமக்கு வேறு வேறு ஆப்ஷனே இல்லை. பவுச் கிழிஞ்சு போச்சா, சரி எங்கிட்ட ஒன்று வாங்கி மாட்டிப்புட்டு. செல்வா வந்து போன வீக் ஃபெஸ்டிவலுக்கே ஊருக்கு வர மாதிரி தான் இருந்தது. நான் தான் ஸ்கேன் அப்போ வா பாப்பான்னு சொல்லியிருந்தேன். இது ஃபைவ் மந்த்து ஸ்கேனாக ஒரு மாதிரி எனக்கு பயமாகவும் பதட்டமாகவே இருந்தது. செல்வா கூட இருந்தால் எனக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்னு இருக்கும். ஸ்கேன் எடுத்து ரிப்போர்ட் கைக்கு வந்தது தான் எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாகவே இருந்தது. அதை முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குமா, எனக்கு அது ரொம்ப நாள் வெளியில் நின்று தான் பார்த்துருக்கேன், உள்ளே போகணுன்னு தோணலை. பட் இன்றைக்கி ஓப்பனில் இருந்து தான் சரி சும்மா போய் உள்ளே பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வேடிக்கை பார்த்துட்டு பக்கத்தில் போய் எக் பப்ஸு ஜூஸ் எல்லாமே வாங்கி குடிச்சிட்டு வந்தோம். மச்சான் வந்துட்டாங்களா, ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்கிட்ட காட்டிட்டு சுட்டி ரொம்பவே அந்த ஹெல்த்தியாக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி நேராக அக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. ரொம்ப பொழுதாகி போச்சு, இதுக்கு மேலே வீட்டுக்கு போவேன் நான். அங்கே நம்ம வீட்டில் நாட்டு சேவல் வாங்கி தான் அடித்து குழம்பு கிரேவின்னு வச்சு நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கவே பதினோரு மணி ஆயிடுச்சு. நல்லா டயர்டாகிடுச்சு. அதனால தான் வீடியோ ரொம்ப ரொம்ப லேட்டு. கொச்சிக்காதீங்க, பாய்.